நிலா அவங்க மாமனார் ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. நடந்த எல்லாத்தையுமே அவர் சொல்றாரு. பல்லவன் என்னோட பையன்தான், எந்த காரணத்துக்கு கொண்டும் அவன்கிட்ட உண்மையை சொல்லவே கூடாது அப்படின்னு சொல்றாரு. இல்லை நான் கண்டிப்பா சொல்லவே மாட்டேன் அப்படின்னு நிலா சொல்றாங்க. அங்க வந்து பல்லவனோட அப்பா அப்படியே போறாரு. நிலா அப்படியே கோயில் வாசல்ல உட்காந்துட்டு பயங்கரமா அழுதுட்டு இருக்காங்க. இவ்வளோ நல்லவரா, ஒரு குழந்தையை எடுத்து வளர்த்துருக்காரு, ஐயோ கடவுளே, இவரை போய் பல்லவனை அப்படி திட்டினா, இவர் கெட்டவர், அம்மாவை கொல்ல பாக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா திட்டானே அப்படின்னு சொல்லிட்டு நிலா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே சேரன் வராரு. என்னண்ணே நீங்க வந்திருக்கீங்க அப்படின்னு நிலா கேக்குறாங்க. இல்லப்பா நீ வந்து அப்பாவை கூட்டிட்டு வந்த, என்ன என்னவோ ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு நான் பின்னாடியே வந்தேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படியே நிலா அழுதுகிட்டே இருக்காங்க. இல்லை நீங்கள் முன்னாடியே வந்துட்டீங்களா அப்படின்னு நிலா கேட்குறாங்க. நான் எப்பயோ வந்துட்டேன்ப்பா, அப்பா சொன்ன எல்லாத்தையுமே நானும் கேட்டுட்டு தான் இருந்தேன், எனக்கு கொஞ்சம் விஷயம் தெரியும், ஆனால் அப்பா சொன்னோன்னே எல்லாமே எனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சேரன் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே நிலா அப்படியே பார்க்குறாங்க. என்னென்ன இது, இவர் இவ்வளோ நல்லவராக இருக்காரு அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. ஆமாப்பா, ஆனால் அந்த ஊரில் இருக்கவங்க எல்லாருமே தப்பாக பேசிகிட்டு இருக்காங்க, அப்பா கெட்டவர்னு சொல்லிட்டு. பல்லவனை சின்ன குழந்தையிலேருந்து வளர்த்துருக்காரு, எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னு சேரன் சொல்கிறாரு. ஆமாண்ணே அப்படின்னு சொல்லிட்டு நிலாவும் சொல்கிறாங்க. அப்படியே க தோளில் சாஞ்சிட்டு அழறாங்க. இங்கே பாருப்பா, நீ அழாத சரியா, இந்த விஷயம் கண்டிப்பாக பல்லவனுக்கு எந்த காரணத்து கூட தெரியக்கூடாது அப்படின்னு சேரன் சொல்கிறாரு. ஆமாம் ஆமாம், அவரும் அதை தான் சொன்னார் அப்படின்னு நிலா சொல்லிட்டு இருக்காங்க. சரிப்பா வா நம்ம வீட்டுக்கு போகலாம், எல்லாருமே சேர்ந்து வீட்டில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சேரன் நிலா ரெண்டு பேருமே சேர்ந்து பைக்கில் வராங்க. வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. ஐயோ பசிக்குதே, பயங்கரமாக பசிக்குது, என்னால் பசி தாங்கவே முடியல அப்படின்னு பல்லவன் சொல்கிறாரு. சரி சரி இரு, இட்லி ஏதோ சுட்டு வச்சிருக்காங்க, சூடாக இருக்குது, இரு இட்லி எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இட்லி அப்படி எடுக்கிறாரு. எடுக்கும் போது ஐயோ ரொம்ப சூடாக இருக்குது இருடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்து தட்டில் போடுறாரு. அங்கேருந்து அவரும் வராரு, சேரனும் வராரு, சோழனும் வராரு. சோழனும் கேட்குறாரு, எனக்கு ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி இட்லி கொடுக்குறாரு. எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆமாம் எங்கே யாரையுமே காணும், வீட்டில் யாருமே இல்லை, எங்கள் அண்ணி எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காரு. இல்லை அண்ணி வந்தாங்களா, வந்த உடனேயே அவங்க வந்து அப்பா கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போயிட்டாங்க, நான் ஏதோ பேசணும்னு சொல்லிட்டு எங்கேயோ கூட்டிகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் சொல்கிறாரு. அப்படியா அப்படின்னு சோழன் கேட்குறாரு. ஆமாண்ணே அப்படின்னு சொல்கிறாரு. சரி அப்பா எங்கே, அவரையும் காணோம் அப்படின்னு கேட்குறாரு. அப்பா அப்பாவை தான் கூட்டிகிட்டு போனாங்க அப்படின்னு பல்லவன் சொல்கிறாரு. சரி அண்ணன் எங்கே, அண்ணன் என்ன பண்ணுச்சு, ரெண்டு பேரும் சேர்ந்து போனாங்களா, பின்னாடியே அண்ணனும் போயிடுச்சு அப்படின்னு பல்லவன் சொல்கிறாரு. ஓ அப்படியா, எங்கே போயிருப்பாங்க மூணு பேரும் சேர்ந்து, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ ரெண்டு பேருமே வராங்க, சேரன் நிலா ரெண்டு பேருமே வராங்க. உள்ளே வந்த உடனே கேட்குறாரு, ஆமாங்க அப்பாவை எங்கேயோ நீங்கள் கையெல்லாம் பிடிச்சி இழுத்துட்டு போனீங்களா, எங்கெங்க போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கேட்குறாரு. இப்போ உங்களுக்கு என்னங்க பிரச்சனை, உங்களுக்கு என்ன பிரச்சனை, நான் அவரை எங்கே வேணால் கூட்டிகிட்டு போவேன், என்ன வேணால் பேசுவேன், உங்களுக்கு என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படி நிலா கோவமாக உள்ளே போயிடுறாங்க. சேரன் நின்றுட்டு இருக்காரு. அண்ணா நீ எங்கண்ணா போன அப்படின்னு கேட்குறாரு. அதுவாடா ஒன்றும் இல்லை, இன்னைக்கு இன்னைக்கு வந்துட்டு வெஜிடபிள் ரைஸ் பண்ணலான்னு நினச்சேன், திடீர்னு எனக்கு கறி வாங்கலான்னு தோணுச்சுடா, அதனால தான்டா நான் போனேன். என்னண்ணா கறி வாங்க போனியா? நீ சொல்கிற காரணம்லாம் எதுவும் சரியாகவே இல்லையே, ஒன்றுமே புரியலையே, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கேட்குறாரு. டேய் அதெல்லாம் ஒன்றும் இல்லடா, எனக்கு நிறைய வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளே போகிறாரு. இல்லையே ஏதோ தப்பாக இருக்குது. நிலா அப்பாவை கூட்டிகிட்டு போய் பேசியிருக்காங்க, அண்ணனும் போயிருக்கு. இப்போது இவங்க மூணு பேருக்கும் ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு, ஆனால் நம்மக்கிட்ட எல்லாரும் மறைக்கிறாங்களே, ஒன்றுமே புரியலையே, டவுட்டாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காரு. இங்கே பாரு, அதெல்லாம் யோசிச்சு போட்டு குழப்பிட்டு இருக்காத சரியா, ஏதாவது அவங்க பேசிட்டு போட்டோம், நீ சாப்பிட்றா பல்லவா அப்படின்னு பாண்டி சொல்கிறாரு. பல்லவன் நல்லா சாப்பிட்றாரு. அண்ணா சூப்பராக இருக்குண்ணே, இன்னும் ஒரு ரெண்டு இட்லி வைண்ணே அப்படின்னு சொல்லிட்டு, டேய் இருக்கிறதெல்லாம் நீயே சாப்பிட்றாதடா, இன்னும் நிலா சாப்பிட்ணும், எல்லாரும் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாரு. சோழன் யோசிச்சுட்டே இருக்காரு, என்னவா இருக்கும், சரி நம்ம போய் அவங்கக்கிட்ட பேசலாமா? ஐயோ கடவுளே, பேசினா அவ்வளோதான், அவங்க இருக்க கோவத்தில் நம்மளை இன்னும் ஏதாவது திட்டிடுவாங்க, சரி அவங்களே வந்து சொல்லட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாரு. அவங்க அப்பா வராரு, வந்து அப்படியே கட்டிலில் உட்கார்றாரு. அப்போ நடந்த எல்லாத்தையுமே யோசிச்சு பார்க்குறாரு. பல்லவன் குழந்தையா இருந்தது, வளர்த்தது எல்லாத்தையுமே நினச்சி பார்க்குறாரு. நினச்சி பார்த்துட்டு அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அங்கேருந்து உள்ளேருந்து நிலா வராங்க. இருங்க நான் உங்களுக்கு டிஃபன் கொண்டு வரேன், போயிட்டு டிஃபன் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. நான் பரவாயில்லம்மா எனக்கு போதும் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லைங்க இருங்க, நீங்கள் சாப்பிட்டு கேளுங்க, இன்னும் ரெண்டு இட்லி வைக்கிறேன் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. என்னம்மா ரொம்ப அக்கறையாக கவனிக்கிற அப்படின்னு கேட்குறாரு. என்னங்க இப்படி பேசிட்டீங்க, அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது, எப்போவுமே உங்கள் மேலே எனக்கு மரியாதை இருக்குது, ஆனால் இப்போ இன்னும் அதிகமான ஒரு மரியாதை வந்துடுச்சு, எப்படி சொல்கிறதுனே தெரியல, அந்த அளவுக்கு நீங்கள் நல்லவர்னு எனக்கு புரிஞ்சிடுச்சு அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. சரிம்மா நான் சொன்னதை எதையாவது வீட்டில் ஏதாவது சொல்லிட்டியா என்ன அப்படின்னு கேட்குறாரு. அது எப்படி சொல்லுவேன், இது இவ்வளோ பெரிய பிரச்சனை இல்லை, நான் சொன்னால் பல்லவன் ரொம்ப உடஞ்சிருவான், கண்டிப்பாக நான் சொல்லவே மாட்டேன், நீங்கள் என்னை பற்றி கவலையே படாதீங்க அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. சரிம்மா சரி, நான் நம்புகிறேன் உன்னை, சரியா, சரி நீ போம்மா, போய் சட்னி இன்னும் கொஞ்சம் எடுத்துகிட்டு வா போ அப்படின்னு சொல்கிறாரு. சரி இருங்க போகிறேன் அப்படின்னு நிலா அப்படியே உள்ளே போகிறாங்க.